அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், டெரஸ் கார்டன் பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். அதுலயும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் அழகான பதிவு. எல்லாருக்குமே இந்த பதிவு மிக மிக பிடிக்கும் மற்றும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம rose செடியை பற்றிய ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். நர்சரியில இருந்து நம்ம roseplant வாங்கிட்டு வந்திருப்போம். நர்சரி கவர்ல இருந்திருக்கும். அந்த நர்சரி கவர்ல இருக்கிற roseplant ஐ எப்படி நம்ம பாட்ல repot பண்றது, அந்த repot பண்ணும்போது நம்ம என்னென்னலாம் முக்கியமா கவனிக்கணும், மண் கலவை என்ன விகிதத்துல இருக்கணும், என்னென்ன மண் எவ்வளவு சேர்க்கணும், அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தாங்க இன்றைக்கு நம்ம பார்க்க போறது. மாடி தோட்டத்துல இருந்து நம்ம அதாவது வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, roseplant வைக்கிறதுக்கு பாட் தாங்க சிறந்தது. நிலத்துல வைக்கிறத விட தொட்டியில வைக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. அதுலயும் நம்ம இப்ப வந்து கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, வாங்கிட்டு வந்த மறுநாளே நம்ம என்ன பண்ணக்கூடாது, தொட்டியில மாத்தக்கூடாது. குறைந்தது ஒரு 3 நாள் அல்லது 4 நாள், ஒரு வாரம் நீங்க கேப் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லங்க. பொறுமையா நம்ம என்ன பண்ணிக்கலாம், repot பண்ணிக்கலாம். இந்த ரோஜா செடி பாத்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து 10 நாட்கள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப நான் repot பண்ண போறேன். repot பண்ணும் பொழுது நம்ம முதல்ல தொட்டி தேர்வு நல்லா செஞ்சுக்கணுங்க. நம்மளுடைய செடி எவ்வளோ பெருசா இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தொட்டி தேர்வு செஞ்சுக்கணும். நான் ஒரு மீடியம் சைஸ் தொட்டி எடுத்திருக்கேங்க. பொதுவாக மண் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி, க்ரோ பேக் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மண் தொட்டி தாங்க நம்ம ரோஜா செடி வைக்கிறதுக்கு மிக மிக சிறந்தது. நல்லா வளருங்க. இதே பிளாஸ்டிக் தொட்டி, க்ரோ பேக்கா இருந்துச்சு அப்படின்னா அதுல நிறைய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுல இருக்கிற இந்த ஹோல்ஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வந்து தேங்காய் தொட்டியோட ஓடு அல்லது கல் எல்லாம் ஃபுல்லா ஒரு லேயர் போட்டுக்கலாம். இப்போ நான் இங்க என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த மண் பாட்ல ஒரே ஒரு கல்லை மட்டும் வச்சு அந்த ஹோலை வந்து அடைக்கிறேங்க. அது ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாது, அடியில கேப் இருக்கும், தண்ணி மட்டும் வெளியேறிடும், மண்ணு போய் அந்த ஓட்டையை அடைச்சிக்காது. எப்பொழுதுமே நம்ம எந்த தொட்டி எந்த செடிகள் வச்சாலும் ஹோல்ஸ்ல வந்து மண்ணு போய் அடைச்சிக்காம இருக்கணும். நம்ம ஊத்துற தண்ணி வெளியில வரணுங்க. அப்பதான் செடி நல்லா வளரும். அடுத்தது மண் கலவைங்க. ஒரு செடி வளர்றதுக்கு மண் கலவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் ரோஜா செடிக்கு ரொம்பவே முக்கியமான மண் கலவை, முக்கியமானது மண் கலவை. முடிந்த வரைக்கும் நம்ம செம்மண் கலவை இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. செம்மண் கலவை வந்து ரோஜா செடி வளர்வதற்கு ஏற்றதா இருக்கும்.
அதே மாதிரி ரோஜா செடியை நம்ம வந்து நல்ல வெயில்லையும் வைக்கலாங்க. வெயில் வந்து குறைந்தது ஒரு 6 மணி நேரம் வெயில் படுற இடத்துலையும் வைக்கலாம். பால்கனி இருந்துச்சு அப்படின்னா அந்த பால்கனில நீங்க வச்சுக்கலாம். இல்லைங்க நான் மொட்டை மாடியில தான் வைக்கிறேன் அப்படின்னா வெயில் பட்டுமா அப்படின்னா வெயில்ல நீங்க தாராளமா வைக்கலாம், ஒண்ணுமே ஆகாதுங்க. வெயில தாங்கி வளரக்கூடியதுதான். ஆனா என்ன அப்படின்னா அதற்கு சரியான மண் கலவை நம்ம எடுத்துக்கணும். இப்ப நான் இதுல சேர்த்திருக்கிறது செம்மண் கலவைங்க. இந்த செம்மண் பாத்தீங்க அப்படின்னா நர்சரியில வாங்கினதுதான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல அக்ரி ஆபீஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நர்சரிகள்ல செம்மண் கலவை இருக்கும். நம்ம ரோஜா செடி வாங்கும் பொழுதே நம்ம என்ன பண்ணிடணும், அங்க வந்து செம்மண் கலவை இருந்துச்சு அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த கலவையும் நம்ம வந்து மண் கலவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு பங்கு வந்து என்ன போட்டிருக்கேன், செம்மண் கலவை போட்டேன். அதற்கு அடுத்தது உரம். இந்த இடத்துல நம்ம என்ன உரங்கள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. தொழு உரங்கள் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தொழு உரங்கள் எதுவுமே இல்லை. போன் மீலும் வேப்பம் புண்ணாக்கும் இருந்துச்சு. இது ரெண்டுமே செடியோட வளர்ச்சியை தூண்டக்கூடியது, வேர் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து நம்மளோட செடிகளை காப்பாற்றக்கூடியதுங்க. அதனால நான் வந்து கொஞ்சமா என்ன பண்ணியிருக்கேன், வேப்பம் புண்ணாக்கும் போன் மீலும் சேர்த்திருக்கேன். அதற்கு அடுத்தபடியாக நான் சேர்க்க போறது கிச்சன் கம்போஸ்ட். இந்த கிச்சன் கம்போஸ்ட் பண்ணி ஒரு மாசம் தாங்க ஆச்சு. இன்னும் முழுசா வந்து இது இன்னும் கம்போஸ்ட் ஆகலை, பாதி தான் ஆயிருக்கு. ஏன்னா இன்னும் இலைத்தலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அப்படியே மக்கலை. இலைத்தலைகள் மக்கணும் அப்படின்னா குறைந்தது ஒரு 90 நாட்கள் ஆகுங்க. நம்மளோட கம்போஸ்ட் போட்டு ஒரு மாசம்தான் ஆகுது. இந்த இடத்துல கிச்சன் கம்போஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கிச்சன் கம்போஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்ப நிறைய பேர்கிட்ட கிச்சன் கம்போஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க எதை இந்த இடத்துல சேர்ந்துக்கலாம்னா, காய்ந்த இலைத்தலைகள் இருந்துச்சு அப்படின்னா வெறும் காய்ந்த இலைத்தலைகள், ஆனா நல்லா காஞ்சிருக்கணுங்க. காய்ந்த இலைத்தலைகளை நீங்க ஒரு பங்கு சேர்த்துக்கோங்க. அந்த காய்ந்த இலைத்தலைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கோகோ பிட் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த இடத்துல நம்ம கோகோ பிட்டை சேர்த்துக்கலாம். இப்ப நான் செடியோட வச்சு பாக்குறேன். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு லேயர் நம்ம மண்ணு போட்டுட்டு அதற்கடுத்து நம்ம செடியை வச்சோம் அப்படின்னா சரியா இருக்குங்க. இப்ப கிச்சன் கம்போஸ்ட் போட்டுட்டேன். இப்ப வந்து மறுபடியும் இது மேல இன்னொரு லேயர் மண்ணு போடணும். இப்ப நான் என்ன மண் போடுறேன் அப்படின்னா மணல் சேர்த்துக்கிறேன். மணல் வந்து காற்றோட்டத்தன்மை வேர்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. அதனால எந்த செடி நம்ம நடவு செஞ்சாலும் அதுல மணல் ஒரு பங்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். மணல் சேர்த்துக்கலாம். மணலுக்கு பதிலாக கோகோ பிட்டும் சேர்த்துக்கலாம். அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா நிறைய செடி வளர்ப்புகள்ல பாத்தீங்கன்னா மண் கலவையில கோகோ பிட் அதிகமா சொல்லியிருப்பாங்க. கோகோ பிட் அதிகமா சேர்க்கும் பொழுது மணலை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க. இல்ல என்கிட்ட வந்து கோகோ பிட் இருக்கு அதிகமா இருக்குங்கும் போது நீங்க கோகோ பிட் அதிகமா சேர்த்துக்கோங்க, மணலோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க.
அதற்கு அடுத்தது நம்ம நர்சரி கவர்ல இருந்து இந்த ரோஜா செடியை கேர்ஃபுல்லா ரிமூவ் பண்ணணுங்க. ரிமூவ் பண்ணும் பொழுது அந்த கவரை வந்து நல்லா ஒரு இதை கோடு மாதிரி போட்டு அப்படியே அதை கிழிச்சு விட்டு அதை எடுத்துருங்க. ஒரு சிலர் வந்து கவரை வந்து அப்படியே எடுக்கணும்னு நினைச்சு நம்ம எடுப்போம். அப்படி போட்டு செடியோட ஷேக் பண்ணோம் அப்படின்னா வேர்லாம் டேமேஜ் ஆயிடும். அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த கவரை கிழிச்சு அழுங்காம வேற எதையும் டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய நர்சரி கவர்ல இருந்து ரோஜா செடியை ரிமூவ் பண்றோம். ரிமூவ் பண்ணிட்டு அந்த மணல் சேர்த்தே அல்லவா, மணலுக்கு மேல நான் கொஞ்சமா வேப்பம் புண்ணாக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துட்டு நம்ம அந்த ரிமூவ் பண்ண ரோஜா செடியை அப்படியே எடுத்து வைக்க வேண்டிய வேலை மட்டும்தாங்க. இந்த இடத்துல நான் வந்து bonemeal சேர்க்கல, வெறும் வேப்பம் புண்ணாக்கு மட்டும் தான் சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட ரெண்டும் மிக்சிங்கா இருக்கிறனால தான் போடும்போது உங்களுக்கு ரெண்டுமே தெரியுதுங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோஜா செடிக்கு ஏன் நம்ம வந்து முட்டை தோல் கொடுக்குறோம், பனானா பீல் உரம் அப்படிலாம் கொடுக்குறோம் அல்லவா, ஏன் அப்படின்னா நம்ம ரோஜா செடிக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம், கால்சியம் சத்து நம்மளுடைய ரோஜா செடிக்கு அதிகம் தேவைப்படுதுங்க. அதனாலதான் நம்ம ரோஜா செடிக்கு பாத்தீங்க அப்படின்னா முட்டையை வந்து பொடி பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி மண்ணுக்குள்ள போடும்போது மட்டும்தாங்க முட்டையை வந்து இந்த மாதிரி இது பண்ணி போட்டோம்னா பொறுமையா மக்குங்க. மேக்சிமம் நம்ம முட்டையை கொடுக்கும் பொழுது அதை நல்லா தூள் பண்ணிட்டு அதை நம்ம செடிகள்ல ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா செடிக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைச்சுக்கும். பொட்டாசியம் சத்துக்காக நம்ம என்னெல்லாம் சேர்த்துவோம் அப்படின்னா தொழு உரங்கள் சேர்த்துவோம். அதற்கு அடுத்தது பனானா பீல், பனானாவோட தோலை வந்து தண்ணியில ஊற வச்சோ அல்லது வாழைப்பழ தோலை வந்து நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணியோ செடிகளுக்கு கொடுக்கலாங்க. வெங்காயத்தோல், வெள்ளைப்பூடு தோல் அதுவும் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்ப நம்ம அதுக்கு அடுத்து என்ன சேர்க்கிறோம்னா மறுபடியும் மேல ஒரு பங்கு நான் வந்து மணல் சேர்த்துக்கிறேன். மணல் சேர்த்துட்டு அதற்கு அடுத்தபடியா நான் என்ன சேர்க்க போறேன் அப்படின்னா நர்சரியில வாங்கின செம்மண் கலவை தாங்க. அந்த செம்மண் கலவையை மேல ஒரு பங்கு நான் சேர்க்க போறேன் அடுத்ததாக. அப்படின்னா இப்ப நம்ம என்னென்ன மண்ணெல்லாம் சேர்த்திருக்கோம், எப்படி ரேஷியோ சேர்த்திருக்கோம் அப்படின்னா முதல்ல ஒரு லேயர் நம்ம வந்து செம்மண் சேர்த்தோங்க. இந்த செம்மண் நம்ம எங்கெங்கெல்லாம் சேர்த்திருக்கோம்னு பாருங்க. லாஸ்டா ஒரு லேயர் செம்மண் சேர்த்துனேன். அதற்கு அடுத்ததா உரங்கள் போட்டேன். அதற்கு அடுத்ததாக நான் வந்து கிச்சன் கம்போஸ்ட் போட்டேன். கிச்சன் கம்போஸ்ட் அதற்கு அடுத்ததாக மணல் செடி எடுத்து வச்சுட்டோம். மறுபடியும் நம்ம மணல் போடுறோம். அதற்கும் மேல ஒரு லேயர் நம்ம என்ன பண்றோம், இந்த செம்மண் கலவை போடுறோம். இதுதாங்க இந்த தொட்டிக்கு நான் பண்ண மண் கலவை.
என்கிட்ட இந்த மாதிரி உயிர் உரங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எங்களோட தோட்டத்து மண் தான் இருக்கு. என்கிட்ட வெறும் கொக்கோபீட் தான் இருக்கு. ஒரு சிலர் கொக்கோபீட் கூட இல்லைன்னு சொல்றவங்களுக்கான ரொம்ப ரொம்ப ஈஸியான மண் கலவைங்க. இது யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஒரு பங்கு நீங்க எந்த தொட்டி எடுக்கிறீங்களோ அந்த தொட்டியில ஒரு பங்கு, ஒரு லேயர் என்ன பண்றீங்க, தோட்டத்து மண் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்த லேயர் காய்ந்த இலைத்தழைகள். கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல காய்ந்த இலைத்தழைகள் நிறைய இருக்குங்க. அதுல கொஞ்சத்தை எடுத்துக்கோங்க. நல்லா இடிச்சு அதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அந்த பொடி பண்ண இலைத்தழைகளை ஒரு லேயர் சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்த லேயரா மறுபடியும் உங்களோட தோட்டத்து மண்ணவே சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது நீங்க என்ன சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட செடியை எடுத்து நீங்க வச்சிருங்க. அதற்கு அடுத்ததாக மறுபடியும் காய்ந்த இலைத்தழைகளை நல்லா பொடியா தூள் பண்ணிட்டு அதையும் ஒரு லேயர் சேர்த்துட்டு அதற்கு மேல மண்ணு ஒரு லேயர் சேர்த்துருங்க, உங்களோட தோட்டத்து மண். அவ்வளோதாங்க. இதை விட ஒரு ஈஸியான மண் கலவை வந்து வேற யாருமே சொல்ல முடியாதுங்க. நீங்க கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை Aran Tamil யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செடிகள் நடவு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம செடிகளுக்கு தண்ணீர் விட்டாச்சு. நீங்களும் செடியை நடவு செஞ்ச உடனே தொட்டியில நல்லா நிறைய தண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.